செங்கல்பட்டு மாவட்டம் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் அடிப்படை வசதிகள் இல்லை என்ற குற்றச்சாட்டும் தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. அந்த வகையில் கிளாம்பாக்கம் நடைமேடைகளில் இரவு நேரங்களில் முறையாக விளக்குகள் எரிவதில்லை என்ற குற்றச்சாட்டும் எழுந்துள்ளது. தற்போது 6:45 மணியை கடந்தும் இருள் சூழ்ந்த நிலையில் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் காணப்படுகிறது. இதனிடையே நடைமேடைகளில் முறையாக மின் விளக்கு எரியாததால் பொதுமக்கள் மற்றும் பயணிகள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். இதேபோல அச்சத்துடன் கடந்து செல்லும் ஒரு சூழல் உருவாகியுள்ளது. இதனால் அருகில் இருக்கும் கடைகளில் உள்ள விளக்கு வெளிச்சத்தில் பொதுமக்கள் தஞ்சமடைந்துள்ளனர். தினமும் இருள் சூழ்ந்த பிறகு நீண்ட நேரம் கழித்து விளக்கு போடப்படுவதாகவும் ஒரு சில நேரங்களில் மின் விளக்குகள் முறையாக போடப்படுவதில்லை என பயணிகள் புகார் தெரிவிக்கின்றனர். எனவே கிளாம்பாக்கம் நூற்றாண்டு பேருந்து நிலையத்தில் முறையாக மின் விளக்குகளை போட வேண்டும் என பயணிகளின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் எனவும் பொதுமக்கள் பயணிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். ARASI NEWS செய்திகளுக்காக செங்கல்பட்டு மாவட்ட செய்தியாளர் ஆனந்த்.
போக்குவரத்து கழக எஸ்டிசி பேருந்துகள் அனைத்தும் நடைமேடை எண்.